அருகில் உணவகம் இருக்கிறதா? இங்கிருந்து அது எவ்வளவு தூரம்? அவர்கள் சைனீஸ் உணவு பரிமாறுவார்களா? இந்த சென்டென்சஸ் நம்ம englishல எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், அருகில் உணவகம் இருக்கிறதா? உணவகம் அப்படின்னா நம்ம englishல ரெஸ்டாரண்ட்னு சொல்லுவோம். ஸோ உணவகம் இருக்கிறதா அப்படின்னா is there a restaurant? பக்கத்துல எங்கேயாவது இருக்கா கேட்குறாங்க. ஸோ அதுக்கு நம்ம நியர்பைன்னு சொல்லுவோம். So is there a restaurant nearby? Next, இங்கிருந்து அது எவ்வளவு தூரம்? அப்போ எவ்வளவு தூரம் அப்படின்னா நம்ம englishல ஹவு ஃபார்னு கேட்போம். So how far is it இங்கிருந்து, ஃப்ரம் here. Next, அவர்கள் சைனீஸ் உணவு பரிமாறுவார்களா? அப்போ அவங்க பரிமாறுறதுக்கு englishல நம்ம சர்வ்னு சொல்லுவோம். ஸோ அவங்க பரிமாறுவார்களா அப்படின்னா டு they serve என்னது? சைனீஸ் உணவு, சைனீஸ் ஃபுட். ஸோ இனிமேல் நீங்களும் இந்த மாதிரி english கற்றுக்கணும்னா english cafe பேஜை ஃபாலோ பண்ணுங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.